தோல்வி. இதை நாம் எதிர்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் வாழ்க்கையில் இது நாம் தவிர்க்க முடியாத ஒன்று. தோல்விக்கான முக்கிய 6 காரணங்கள். 1. தன்னம்பிக்கை குறைவு. நம்மை நாமே நம்பாமல் எதையும் செய்யும் முன்பே தோற்றுவிடுவோம் என எண்ணுதல். நான் இதை செய்ய முடியுமா என்ற குறுகிய எண்ணம் முழுமையான முயற்சி செய்ய முடியாமல் தடுக்கலாம். வெற்றி பெற முடியுமென நம்பி தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். இரண்டாம், திட்டமிடாத செயல்பாடு. ஒரு தெளிவான இலக்கு இல்லாமல் செய்யும் முயற்சிகள் வெற்றியை உறுதி செய்யாது. படிப்படியான திட்டம் அமைத்து செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். மூன்றாம், பொறுமை இல்லாமை. வெற்றி உடனடியாக கிடைக்காது. தொடர்ந்து முயற்சி செய்வதே முக்கியம். சிலர் முதல் முயற்சியில் தோற்றுவிட்டால் முயற்சியை நிறுத்திவிடுவார்கள். இதில் பொறுமையுடன் தொடர்ந்து செயல்பட வேண்டும். நான்காவது, தவறான சுற்றம். உங்களை ஊக்குவிக்காத, எதிர்மறையாக விமர்சிக்கும் சுற்றம் உங்கள் வளர்ச்சியை பாதிக்கலாம். உங்களை ஊக்குவிக்கும், உங்களை முன்னேற்றம் செய்ய உதவும் சுற்றத்துடன் இருங்கள். ஐந்தாவது, பிறரை பற்றி எண்ணுதல். பிறர் என்ன நினைப்பார்கள் என்ற மன அழுத்தம் நம்மை செயலிலிருந்து ஒதுக்குகிறது. பிறர் நினைப்பதைப் பற்றி கவலைப்படாமல் உங்கள் இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாவது, உங்கள் முயற்சி குறைவாக இருக்கலாம். 100% முயற்சி இல்லாமல் வெற்றி சாத்தியமில்லை. உங்கள் முயற்சியின் அளவையே உங்கள் வெற்றியை தீர்மானிக்கிறது. முழுமையான உழைப்பை செலுத்துங்கள். வாழ்க்கையில் தோல்விகளைக் கண்டு நின்று விடாதே. நீ இன்று தோற்றாலும் நாளை வெற்றி பெறலாம். முயற்சி செய், கற்றுக்கொள், வெற்றிக்காக பயணம் தொடங்கு.